அது கரண்ட் இல்லாத குழந்தைகளை நாங்கள் வெளியே ஒரு பாத்ரூம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு நாங்கள் என்ன டவுனா உள்ளுக்குள்ளேயே நம்ம பாத்ரூம் கட்டி வச்சுருக்கிறத வெளியே தான் வரணும். பாத்ரூம்
இது வந்து ராஜநகர் கிராமத்தில் துணை மின் நிலையம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப தூரம் வந்து இந்த மின் கம்பங்கள் வந்து ராஜ கேர்மாளம், அணக்கரை போன்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமத்துக்கு இந்த லைன் போகிறதுனால வந்து அப்பப்போ பழுதாயிடுது.
ஈரோடு மாவட்டம் sathyamangalam புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட தாளவாடி மலைப்பகுதியில் கேர்மாளம், காடட்டி, சுசில்கரை, திங்களூர் உள்ளிட்ட ஐம்பது மலை கிராமங்கள் உள்ளன. கேர்மாளம் மலை கிராமத்தில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். சுகாதார வளாகம், மருத்துவம், போக்குவரத்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இங்கில்லை. கர்ப்பிணிகள் மற்றும் நோயாளிகளின் அவசர தேவைக்கு கூட ஆம்புலன்ஸை அழைக்க முடியாது. மலை கிராமங்களில் செல்போன் டவர் இல்லாததால் இணையதள வசதி கிடையாது. கர்நாடகா எல்லையில் இணையதள வசதி இருக்கும் பகுதியை தேடிச் செல்லும் அவலம் உள்ளது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்த நிலையில் கடந்த மே இருபத்தைந்தாம் தேதி கேர்மாளம் மலை கிராமத்தில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்தது. சூறைக்காற்றால் பல மின்கம்பங்கள் சாய்ந்தன. ஆங்காங்கே மரங்கள் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மலை கிராமங்கள் தனி தீவானது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதித்தது. தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு sathyamangalam ராஜன் நகர் பகுதியிலிருந்து திம்மம் மலைப்பாதை வழியாக மின்சாரம் வழங்கப்படுகிறது. சூறைக்காற்றில் மின் கம்பங்கள் முறிந்து மின் கம்பிகள் அறுந்ததால் கடந்த நான்கு நாட்களாக அப்பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மோட்டார் கூட போட முடியாமல் குடிநீர் விநியோகம் தடைப்பட்டது. செல்போன் சார்ஜ் போட முடியாமல் அவசர உதவிக்கு கூட யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமல் மக்கள் பரிதவிக்கின்றனர். செல்போன் சார்ஜ் போட பதினைந்து கிலோமீட்டர் தூரம் கர்நாடகா எல்லைப் பகுதிக்கு நடந்து செல்லும் அவலம் தொடர்கிறது. மலை கிராமங்களில் இரவு நேரம் வனவிலங்கு நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளது.
இன்னும் ஸ்கூல் வேறு இன்னும் ஒரு வாரத்தில் திறந்துருவாங்க. அதனால் என்ன பண்ணுறது, ராத்திரி நேரத்தில் வெளியே வந்தோம்னா அந்த கரண்ட் இல்லாத மிருகங்க எங்கே ஒளிஞ்சு நிற்கிதுன்னே தெரியல. வீட்டுக்கு பக்கத்தில் நிற்கிதா, அந்த பக்கம் நிற்கிதா, இந்த பக்கம் நிற்கிதா, எங்களுக்கு வெளியே வர்றதுக்கும் பயமாக இருக்குது. அது கரண்ட் இல்லாத குழந்தைகளை நாங்கள் வெளியே ஒரு பாத்ரூம் கூட்டிகிட்டு வர்றதுக்கு நாங்கள் என்ன டவுனா உள்ளுக்குள்ளேயே நம்ம பாத்ரூம் கட்டி வச்சுருக்கிறத வெளியே தான் வரணும். பாத்ரூமுக்கு ஓரமாக வந்து கூட ஒரு ஒரு சிறுத்தை நின்றுட்டுருக்குது, ஒரு கரடி நின்றுட்டுருக்குது. அதையெல்லாம் நாங்கள் வெளிச்சம் இல்லாத எப்படி பார்க்குறது? அதனால் எங்களுக்கு கரண்ட்டு வசதி செஞ்சு கொடுக்கணும்.
தாளவாடி மலை கிராமங்களில் அடிக்கடி மின்கம்பங்கள் அறுந்து விழுவதால் பல நாட்கள் மின்சாரம் துண்டிக்கப்படுவது வழக்கமாகிவிட்டது. இதனால் விவசாயம் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கேர்மாளம் மலைப்பகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் அமைக்க வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இப்போ மழைக்காலங்கிறதுனால அப்பப்போ வந்து காற்று வே மழை பெய்கிறதுனால மரங்கள் செடி கொடிகள்லாம் உடஞ்சி மின்சாரத்தை ஒயரெல்லாம் பழுதாகிடுது. அப்படி பழுதாகிற காரணத்தினால கரண்ட் கட் ஆகுது. கரண்ட்டு கட்டாதனால விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்ச முடியறதில்ல, ஃபோனுக்கு செல்லுக்கு சார்ஜ் போட முடியறதில்ல, வீட்டுக்கு கரண்ட்டு உபயோகப்படுத்த முடியாது, எல்லாமே தடையாக இருக்குது. இது வந்து ராஜநகர் கிராமத்தில் துணை மின் நிலையம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப தூரம் வந்து இந்த மின் கம்பங்கள் வந்து பத்து ராஜ கேர்மாளம், அணக்கரை போன்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமத்துக்கு இந்த லைன் போகிறதுனால வந்து அப்பப்போ பழுதாயிடுது. ரொம்ப நாள் ஆனதுனால இது பழுதாகிற காரணத்தினால வந்து கேர்மாளத்துலேயே வந்து துணை மின் நிலையம் அமைச்சா இந்த இது போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் மலைப்பகுதி சார்பாக வந்து கேட்டுக்கிறோம்.
கேர்மாளம் பகுதியில் கர்நாடகா தமிழ்நாடு செக் போஸ்ட் உள்ளது. தொடர் மின்வெட்டால் சட்டவிரோத செயல்கள் நடக்க அதிக வாய்ப்புள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டினர். நேற்று மாலை ஐந்து மணியளவில் மின்சாரம் திரும்பியது. ஆனால் வெறும் இருபது நிமிடங்களில் மீண்டும் கிராமங்கள் இருளில் மூழ்கியது. அரசு உடனடியாக முறையான நடவடிக்கை எடுத்து தாளவாடி மலை கிராம மக்களுக்கு அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.